இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதியந்தம் இல்லாத படைத்தல், காத்தல், அழித்தல், அருள்தல், மறைத்தல் என ஐந்து தொழில்களையும் செய்யும் சிவபெருமானின் அருளை பெறும் ஒரு முக்கிய விரத நாளே இந்த மகா சிவராத்திரி தினமாகும். ராத்திரிகளிலேயே மிகவும் உயர்வான இந்த மகா சிவராத்திரி உருவான வரலாற்றையும், மகா சிவராத்திரி அன்று சிவனுக்கு செய்யப்படும் நான்கு கால பூஜைகள் பற்றியும் அதனுடைய சிறப்புகளையும், அந்த நான்கு கால பூஜைகளையும் ஒரு ஒரு கால பூஜையில் ஒரு ஒரு தெய்வங்கள் சிவபெருமானை வழிபடுவார்கள். அந்த தெய்வங்கள் யார், இந்த நான்கு கால பூஜைகளின் சிறப்புகள் என்னன்றதையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவபெருமானின் அருளை பெறும் மிக முக்கியமான நாட்களில் இந்த மகா சிவராத்திரியும் ஒன்றாகும். இது சிவபெருமானின் மிக சிறந்த இரவு எனவும் சொல்லப்படுகிறது. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் கோள்களின் அமைப்பும் இயற்கையாகவே உயிர் சக்தியை மேல் நோக்கி எழும்பச் செய்கிறது. சிவராத்திரி என்று சிவபெருமானின் மந்திரமான ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை ஜபித்து முக்கன் முதல்வனை வணங்கினால் நாம் நினைத்ததை பெறலாம் என்பது ஐதீகம். சிவம் என்பது மங்களம் என்பதன் பொருளாகும். சர்வ மங்களங்களையும் அருளும் அற்புதமான திருநாள் இந்த சிவராத்திரி என்பது ஆன்றோர்களின் வாக்கு. சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகம். இந்நாளில் விரதம் இருப்பதால் நாம் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது நம்பிக்கை. இந்த மகா சிவராத்திரி அன்று முறைப்படி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் கோடி பிரம்மகத்தி தோஷம் விலகும் என்பது ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி திருநாளை திருவிளையாடல் புராணம், கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் உட்பட்ட நூல்களிலும் குறிப்பிட்டுள்ளனர். சிவராத்திரி உருவான வரலாறு. தேவர்களின் நிதி ஆதாரங்கள் தீர்ந்தமையால் தேவர்களின் அரசனான இந்திரன் பாற்கடலை கடைய முடிவு செய்தார். அமுதத்திற்காக தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்தார்கள். அதற்கு மந்திரமலையை மத்தாகவும் சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு கடைய ஆரம்பித்தார்கள். பாற்கடலை கடைவதற்கு தேவர்கள் மட்டும் போதாது என அரக்கர்களுக்கும் சம பங்கு தருவதாக கூறி அவர்களையும் அழைத்தார்கள் தேவர்கள். வாசுகி பாம்பின் ஒரு புறம் தேவர்களும் மறுபுறம் அரக்கர்களும் இணைந்து பாற்கடலை கடைய தொடங்கினர். நீண்ட நேரம் கடந்ததன் காரணமாக வாசுகி பாம்பினால் வலி தாங்க முடியாமல் தன்னுள் இருந்த ஆழகால விஷத்தினை கக்கியது. இது முழு பாற்கடலிலும் கலந்தது. உலகை அழிக்க கூடும் என்று பயம் கொண்ட தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமான் இருக்கும் கைலாயத்திற்கு ஓடினார்கள். உலகில் உள்ள உயிர்களையும் தேவர்கள், அசுரர்கள், பிற தேவ கணங்கள் ஆகியவை அனைத்தும் அழிய நேரிடும் என்பதால் அனைவரும் சிவபெருமானிடம் தங்களை காக்குமாறு வேண்டினார்கள். உலக உயிர்களை காக்க ஆழகால விஷத்தினை சிவபெருமான் உண்டார். அந்த விஷம் சிவபெருமானின் உடல் முழுவதும் பரவாமல் இருக்க அன்னை பார்வதி தேவி சிவபெருமானது கண்டத்தை பிடித்தார். இதனால் ஆழகால விஷம் சிவபெருமானின் உடல் முழுவதும் பரவாமல் கண்டத்திலேயே நின்றது. விஷம் தங்கி நின்றதால் ஈசனின் கண்டமும் நீல நிறமாக மாறியது. அன்று முதல் சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற பெயரும் ஏற்பட்டது. இந்த நிகழ்வு நடைபெற்ற தினமே சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்குமாம். சிவனுடைய இரவான இந்த சிவராத்திரியில் நான்கு ஜாமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்கிறது. முருகன், சூரியன், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் ஆகியோர் முறைப்படி சிவராத்திரி விரதம் இருந்து பேறு பெற்றுள்ளனர். நான்கு கால பூஜைகளும் அதன் சிறப்புகளும். மற்ற நாட்கள் அனைத்திலும் சிவாலயங்கள் எட்டு முதல் ஒன்பது மணிக்குள் பள்ளியறை பூஜை முடித்து நடை சாற்றுவது வழக்கம். ஆனால் மகா சிவராத்திரி இரவு முதல் மறுநாள் காலை வரைக்கும் அனைத்து சிவாலயங்களும் திறந்திருக்கும். சிறப்பு வழிபாடுகளும் ஒவ்வொரு கால பூஜையிலும் நடைபெறும். இந்த ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒரு தனி சிறப்பும் ஒரு தனித்தன்மையான பலன்களும் உண்டு. ஒவ்வொரு கால பூஜையின் போதும் வெவ்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தும் வெவ்வேறு மலர்களும் வெவ்வேறு நைவேத்தியங்கள் படைத்தும் இறைவனை வழிபடுகின்றன. முதல் கால பூஜை. இக்காலத்தில் சிவபெருமானை பிரம்மதேவர் பூஜிக்கிறார். முதலில் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்ற வேண்டும் என்பது விதி. இதன்படி முதலில் எண்ணெய் காப்பும் அதற்கு பிறகு பால் சார்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகமும் செய்யப்படுகிறது. பால், தயிர், நெய் ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதே போல் பஞ்சகாவியம் அபிஷேகமும் செய்யப்படுகிறது. அனைத்து மலர்களும் முதல் கால பூஜைக்கு பயன்படுத்த உகந்தவை. எந்த மலரை பூஜைக்கு பயன்படுத்தினாலும் அதோடு இரண்டு வில்வ இலையாவது வைத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இக்காலத்தில் நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் படைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று முதல் கால பூஜையில் சிவபெருமானை வழிபடுவதால் நம் பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் நீங்கும், முக்தி நிலையையும் சிவபெருமான் அருளச் செய்வார் என்பது நம்பிக்கை. மகாவிஷ்ணு வழிபட்ட இரண்டாம் கால பூஜை. இக்காலத்தில் மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் என்பதால் இந்த இரண்டாம் காலத்தில் இளநீர் கொண்டும் பஞ்சாமிர்தம் கொண்டும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்றாலும் இரண்டாம் காலத்தில் மகாவிஷ்ணு வழிபட்ட காலம் என்பதால் சிவபெருமானுக்கு அழகிய வஸ்திரங்களும் அழகிய மாலைகளை கொண்ட மலர்களாலும் அலங்காரம் செய்யப்படுகிறது. இரண்டாம் காலம் நைவேத்தியமாக இனிப்பாக வைக்கப்படுவது வழக்கமாகும். அதனால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் போன்ற இனிப்பான நெய்வேத்தியங்கள் படைக்கப்படுகிறது. மிகவும் சிறப்பு பெற்ற மூன்றாம் கால பூஜை. சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிக முக்கியமான பூஜையாகும். இது சிவபெருமானின் உடலில் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமாகும். முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியவில்லை, அதே போல் சிவராத்திரி என்று முழு இரவும் கண் விழிக்க முடியவில்லை என்பவர்கள் கூட மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது சிவபெருமானை வழிபட்டு கண் விழித்து சிவ சிந்தனையில் இருந்தால் இரவு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்குமாம். மூன்றாம் கால பூஜை என்பது சிவபெருமான் லிங்கோத்பவராக காட்சியளிக்கிறார். அம்பாள் பூஜை செய்த இந்த காலத்தில்தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த காலத்தின் பொழுது ஈசனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து தாளம்பூவால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். லிங்கோத்பவராக ஈசன் காட்சி தரும் இந்த காலத்தில் மட்டுமே சிவ பூஜைக்கு தாழம்பூ பயன்படுத்தப்படும். தாழம்பூ கிடைக்காதவர்கள் ஒரே ஒரு வில்வ இலையாவது சாற்றி வழிபட வேண்டும். மூன்றாம் காலத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நாம் என்ன வேண்டுகிறோமோ அவை அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். உலகத்திற்கே ஜெகன் மாதாவான தாய் பராசக்தி தேவி வழிபட்ட காலம் என்பதால் அம்பாலும் சுவாமியும் மனம் குளிர்ந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காலமே இந்த மூன்றாம் கால பூஜையாகும். இந்த காலத்தில் நைவேத்தியமாக எள் சாதம் வைக்கப்படுகிறது. நான்காம் கால பூஜை என்பது முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் மனிதர்கள் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலமாகும். பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு ஆகியவற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக சுத்தன்னம் படைக்கப்படுகிறது. சுத்தன்னம் என்பது வெள்ளை சாதத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி படைப்பதாகும். இக்காலத்தில் வழிபடுவதால் சகல விதமான செல்வங்களும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். நாம் என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்கிறோமோ அந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பதும் ஐதீகம். இவ்வாறு சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் முதன்மையான விரதமான மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தாலே சிவபெருமானின் அருள் கிடைக்கும். இவ்விரதத்தை மேற்கொள்கிறவர்கள் சிவபுராணம், திருவாசகம் போன்றவற்றையும் அல்லது சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய தொடர்ந்து பாராயணம் செய்தால் பாவங்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி வரலாற்றையும் மகா சிவராத்திரி என்று செய்யப்படும் நான்கு கால பூஜைகளின் சிறப்பையும் எந்தெந்த தெய்வங்கள் எந்தெந்த காலத்தில் சிவபெருமானை வழிபட்டு பலன் பெற்றார்கள் என்பதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த பதிவுக்கு ஒரு லைக்கும், நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்களுடைய சிவ நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தன் அருள் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.